G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த மார்கழி மாசம் தனுசு ராசிக்கு சிறப்பான மாசமா தான் அமையும். காரணம், டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அதிசாரமா எட்டுல போய் மறைஞ்சிருந்த குரு பழையபடி ஏழுக்கு வர்றதுதான். அந்த ஏழுக்கு வரும்போது உங்களுடைய ராசி வந்து குருவோட பார்வைக்கு வருது, உங்களுடைய தைரியஸ்தானம் குருவோட பார்வைக்கு வருது, உங்களுடைய லாபஸ்தானம் குருவோட பார்வைக்கு வருது. அப்ப வந்து உங்களுடைய செய்தொழில உத்தியோகத்துல தெளிவு ஏற்படும். என்ன செய்யணும் என்ன போகணுன்ற ஒரு தெளிவை வந்து உங்களுக்கு ஏற்படும். பட்டு பட்டுன்னு முடிவெடுப்பீங்க. அந்த உடனுக்குடனே எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனையும் கொடுக்கும். அதே நேரம் தைரியஸ்தானத்துல உள்ள சனியும் ராகுவும் உங்களுக்கு அனுகூலங்களை வாரி வழங்குறாங்க. அதுவும் குரு பார்வைக்கு வர்றதுனால நீங்க கமிஷன் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்துல ஈடுபட்டிருக்கிற நபராக இருந்தால் உங்களுக்கு ஏகபோகமான வரவேற்பு தொழிலில் கிட்டும். மார்க்கெட்டிங், கமிஷன், அரசாங்கத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மின்சாரத்துறையில இருக்கிறவங்க, எரிபொருள் சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய அனுகூலங்கள் இருக்கும். செய்தொழிலாக இருந்தால் எரிபொருள், வாகனம், கட்டுமான தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு, அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள்ல தொழில் பண்றவங்க, ஆடை ஆபரண தொழில், ஹோட்டலு, விவசாயம், விவசாய சம்பந்தப்பட்ட தொழில்கள், மரம் சம்பந்தப்பட்ட வேலை, ஆலயம் தொடர்பான தொழில்கள், இதில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கெல்லாம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல அமைதி திரும்பக்கூடிய ஒரு நேரம் இது. நிறைய பிரச்சனைகள், நிறைய மன சங்கடங்கள் இதெல்லாம் குடும்பத்துல ஏற்பட்டது. அதெல்லாம் நீங்கி இப்ப குடும்பத்துல மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகளால பெருமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை ஏற்படும். அது மன மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். தாய் தந்தையரால அனுகூலம் ஏற்படக்கூடிய மாதம் தான். உங்களுடைய தேக ஆரோக்கியமும் சிறப்பாக மாறும். உங்களுக்குள்ள உடல் சோர்வெல்லாம் நீங்கி இப்ப நீங்க வந்து சுறுசுறுப்பா இயங்குவீங்க. வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். பிள்ளைங்களுடைய தேக ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். அவங்களுடைய படிப்பும் சிறப்பா இருக்கும். தாய் தந்தையர் தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால சில இடைஞ்சல்களும் இளைய சகோதர சகோதரிகளால அனுகூலங்களும் தோன்றக்கூடிய ஒரு நேரம். ஒரு சில பேருக்கு தங்கம் வாங்கக்கூடிய ஆசை வந்து ஏற்படும், அல்லது வீடு வாங்கக்கூடிய ஆசை ஏற்படும். இது நிறைவேறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது பிள்ளையார் சொல்லியோ இந்த மாதம் விடும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருச்செந்தூர் முருகன், வள்ளிமலை முருகன், திருப்போரூர் முருகன், குருவோட ஜீவசமாதி.